எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டியுமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் கேட்ட மாதிரியா இருக்கட்டும், ஸோ அதை விட ஒரு படி மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டதை விட அதிகமாக ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட் ஆன் ரோட்லுமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சென்னை சரௌண்டிங் ஒரு லோ பட்ஜெட்டில் நம்மளோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்காக ஒரு அசட் வேணும் அப்படின்னு வந்து பார்த்துருப்பீங்க. இல்லை நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அசட்டுமே வந்து பிடிச்சிருக்கும். ஆனால் டக்குன்னு நமக்கு உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கையில் வந்து பணமே வந்து இருக்கா. ஸோ அதனாலே நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணியிருப்போம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கவலையுமே வந்து இல்லை. ஸோ மினிமம் பேமெண்ட்டும் நம்மளோட கையில் ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தாலே வந்து போதும், சென்னையில் நமக்கான ஒரு அசட்டுமே வந்து உருவாக்கிக்க முடியும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ரோட்டில் பஸ் போகிற ரோட்டில் சிக்ஸ்டி ஃபீட் ரோட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் லான்ச்சுமே வந்து பண்ணியிருக்காங்க. சைட்டை பொறுத்தவரை ஆல்ரெடி வந்து பக்காவாக வந்து டெவலப்மெண்ட்டுமே வந்து பண்ணியிருக்காங்க. கேட்டால் நீங்கள் வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னால வீடுமே இங்கே வந்து பண்ணியுமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. இல்லை லேண்ட் மட்டுமே வேணாலும் இங்கே வந்து நம்மளால் வந்து வாங்கிக்க முடியும். ஸோ இந்த ப்ராஜெக்ட்டை பற்றின ஃபர்தர் டீட்டெயிலுக்கு டேரக்ட் பில்டரோட காண்டாக்ட் நம்பர் தான் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டேரெக்டாக நீங்கள் அவங்களுக்கு எந்த ஒரு டவுட்னாலும் நீங்கள் வந்து அவங்களுக்கே வந்து காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலியோட ஃப்ரீ சைட் விசிட்டுமே கம்பெனி சைடுமே ஆர்கனைஸ்மே வந்து பண்ணுறாங்க. ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைப் நீங்கள் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இதுக்கு மேலேயே உங்களுக்கு வந்து ஒரு சென்னையில் உங்களுக்கான ஒரு அசட் இல்லையே அப்படின்னு வந்து கவலைமே வந்து பட வேணாம். உங்கள் கையில் ஒரு மினிமம் பேமெண்ட் இருந்தாலே வந்து போதும். நல்ல ஒரு டெவலப் ஆகக்கூடிய லொக்கேஷனில் நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்காக ஒரு அசட்டுமே வந்து நம்ம வந்து உருவாக்கிக்கலாம். ஸோ வாங்க இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்கே வந்து அமைஞ்சிருக்கு, இந்த ப்ராஜெக்ட் பற்றின ஃபர்தர் டீட்டெயில் எல்லாத்தையும் ஷோவில் போயிட்டு ஒன்று ஒன்று வந்து பார்க்கலாம். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க அண்ட் ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டு இருக்க எல்லாரும் நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைபே வந்து பண்ணிக்கோங்க. கூட இருக்கக்கூடிய பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம ரெகுலராக போடக்கூடிய வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க முடியும். உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து வாங்கிக்கலாம். வீடியோ பிடிச்சினா வீடியோ லைக் பண்ணிவிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள். இப்போ நம்ம நிற்கக்கூடியது நேஷனல் ஹைவே ரூட்டில் வந்து இருந்துகிட்டு இருக்கோம். ஸோ இங்கேருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சைட்டுக்கு டூ டு த்ரீ மினிட்ஸில் வந்து ரீச்மே ஆகிடலாம். ஸோ இந்த நேஷனல் ஹைவேலேருந்து கரெக்டாக இந்த உள்ளுக்குள்ளே போகக்கூடிய ரோடு வந்து பார்த்தோம்னா சிக்ஸ்டி ஃபீட் ரோடு வந்துருக்கு. சிக்ஸ்டி ஃபீட் ரோட்டில் ஆன் ரோடில் நம்மளோட சைட்டுமே வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம நிற்கிறதே வந்து பார்த்தோம்னா பஸ் ஸ்டாப் தான். Twenty four into seven bus facilities நமக்கு வந்துருக்கு. ஸோ இதை தாண்டி நமக்கு சைட் பக்கத்துலேயுமே வந்து பார்த்தோம்னா பஸ் ஸ்டாப்ஸுமே வந்திருக்கு. ஸோ பஸ்ஸுக்கு நமக்கு வந்து பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறது சொல்லலாம். ஸோ நல்ல ஒரு டிரான்ஸ்போர்ட்டுமே வந்திருக்கு. ஸோ நமக்கு வந்து நேஷனல் ஹைவேயாக இருக்கட்டும், உள்ளுக்குள்ளே நம்ம வந்து ஸ்டேட் ஹைவேல ஆன் ரோட்டில் இருக்குது அப்படிங்கிறனால நல்ல ஒரு அப்ரிசியேஷனுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இமீடியட்டாகவே நம்மளோட ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பார்க்கலாம். வீடியோவில் நிறைய டைமில் வந்து சொல்லியிருக்கோம். ஸோ எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன் ரோட் ப்ராஜெக்ட்டில் நமக்கு வந்து அப்ரிசியேஷன் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அந்த ரோடு பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருந்து நமக்கு வந்து ப்ராஜெக்ட் அப்ரிசியேஷனாக இருக்கட்டும், ஸோ சரௌண்டிங் டெவலப்மெண்ட் பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அசட் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அப்ரிசியேஷனாக வந்து இது மாறும். ஸோ இந்த சிக்ஸ்டி ஃபீட் ரோடு வந்து பார்த்தோம்னா ஸ்ட்ரைட்டாக வந்து நமக்கு வந்து ஜிஎஸ்டி நேஷனல் ஹைவேல வந்து வந்து ஜாயின்ட்டுமே ஆகுது. ஸோ இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ நமக்கு வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து பார்த்தோன்னா பஸ்ஸுமே வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த ரோடுமே இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்டெண்ட்மே வந்து பண்ண போகிறாங்க. ஸோ சரௌண்டிங்கில் நிறைய கம்பெனிஸுமே வந்து அவைலபிளாக வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தோன்னா இந்த ப்ராஜெக்ட் லான்ச்மே வந்து பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து இந்த ப்ராஜெக்ட் பார்த்தோன்னா ஃபர்தர் டீட்டெயில் எல்லாத்தையும் வந்து போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மிஸ்டர் ரிச்சர்ட் சாருமே வந்திருக்காங்க. ஸோ விபி ஸோ டேரெக்டாக அவங்கள்ட்டே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹை சார், எப்படி இருக்கீங்க?
Hi Mani, I'm good, I'm fine Mani. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே, சூப்பர் சார், சூப்பராக இருக்குங்க சார். ஓகே, ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைப் அண்ட் வியூவர்ஸுக்கு சாரை பற்றி நல்லாவே வந்து தெரியும். ஸோ அசட் ப்ளஸ்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு நிறைய ப்ராப்பர்ட்டியுமே வந்து போட்டிருக்கோம். ஸோ இன்றைக்கி ஒரு ப்ராஜெக்ட் சூப்பராக வந்து நீங்கள் சொல்லியிருந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆன் ரோட்டில் தான் இந்த ப்ராஜெக்ட்டுமே வந்து இருக்குது. ஓகே, நம்ம லாஸ்ட்டாக எடுத்தோம், அது எப்படி சார் நம்ம ரெஸ்பான்ஸ் இருந்தது?
அட்டாசமாக போச்சுங்க.
ஓகே, கண்டிப்பாக.
நல்ல வியூவர்ஸும் உங்களுக்கு தெரியும், உங்கள் சேனலில் நல்ல வியூவர்ஸும் வந்தாங்க.
ஓகே ஓகே.
அபவுட் நியர்லி சைட்டை ஃபினிஷ் பண்ணுறோம். சுப்ரீம் சிட்டி காரனோடைய அது ஃபினிஷ் பண்ணுறோம்.
ஓஹோ. ஓகே ஓகே ஓகே
அந்த சைட்டை ஃபினிஷ் பண்ணும்போது அங்கே ஒரு ஒப்ஸ்டக்கிள் ஃபேஸ் பண்ணோம்.
okay sir.
நிறைய கஸ்டமர்ஸ் வந்து டவுன் பேமெண்ட் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் கம்மி டவுன் பேமெண்ட்டில் இருந்ததுன்னா பரவாயில்லைங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம் ம் சரி, ஓகே.
அப்போ நம்ம மேனேஜ்மெண்ட்டுக்கு இந்த சொல்லி இதை அட்ரஸ் பண்ணோம்.
சரி, ஓகே.
மேனேஜ்மெண்ட்டோட சொல்யூஷன் தான் இந்த சைட், ஜிபி அவென்யூ.
ஓஹோ, ஓகே. சரிங்க சார்.
இந்த சைட்டு பார்த்தீங்க அப்படின்னா மெயின் ஃபீச்சர் என்ன அப்படின்னா, ஒன்று price drop, extreme price drop.
Okay Okay.
ரெண்டாவது வெறும் booking advance of fifty thousand rupees இருந்தால் நீங்கள் இங்கே பிளாட் புக் பண்ணிடலாம், வாங்கிடலாம்.
ஓஹோ.
நீங்கள் வந்து ஒரு பெரிய அசெட் சென்னையில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, கம்மி பட்ஜெட்டில் இருக்கணும், ஆனால் ஒரு பெரிய அசெட்டாக உங்களுக்கு அமையணும்னா இந்த ஜிபி அவென்யூ ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் வந்து ச எல்லா சைட்லேயும் போனீங்கன்னா ஒரு சின்ன டவுன் பேமெண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நாலு அஞ்சு லட்ச ரூபா நீங்கள் மார்ஜின் கட்டுற மாதிரி இருக்கும். கட்டினா தான் நீங்கள் வாங்க முடியும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
இந்த சைட்டில் வெறும் ஐம்பதாயிரம் ரூபா இருந்ததுனாலே நீங்கள் மனை வாங்கிடலாம்.
ஓகே.
ரொம்ப நாளைக்கு தேடிட்டு இருக்கீங்க, உங்கள்கிட்ட பெரிய அமௌண்ட் கேஷ் இல்லைன்னா இந்த ஜிபி அவென்யூ தான் உங்களோட சொல்யூஷன். இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. வெறும் ஐம்பதாயிரம் ரூபா அட்வான்ஸ் எடுத்துகிட்டு வாங்க, பிளாட் சைட்டை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதுன்னா புக் பண்ணுங்கள். பேலன்ஸ் லோன் பண்ண பண்ணி தர வேண்டியது என்னோட பொறுப்பு.
இப்போது இது சைட் வந்து எத்தனை ஏக்கர் ப்ளஸ் சைட்டோட அம்யூனிட்டி சொல்லிடுங்க.
சரி, இந்த சைட் வந்துங்க ஒரு பியூட்டிஃபுல்லான சைட். தேர்ட்டீன் ஏக்கர்ஸில் ஃபுல்லாக கேட்டட் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த கேட்டட் ப்ராப்பர்ட்டியில் ஃபார்ட்டி தேர்ட்டி ஃபீட் ரோட்ஸ் கொடுத்துருக்கேன், வைட் ரோட்ஸ்.
ஓகே ஓகே.
அதை விட பியூட்டிஃபுல் திங் என்ன ஃபீச்சர்ஸ் என்னன்னா, இந்த சைட் மண்ணில் இருந்து ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி ஏற்றி கான்கிரீட் ரோடு போட்டிருக்கோம்.
ம்.
ஃபுல்லாக சைட் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கான்கிரீட் ரோடு, பெரிய ரோடு, சரிங்களா?
ஓகே. பிளாக் டாப் ரோடுக்கு பதிலாக காங்க்ரீட்டில், சிமெண்ட் காங்க்ரீட்டில் வருது. ஓகே
ஒரு பெரிய மழை வெள்ளம் எது வந்தாலும் இந்த சைட்டு எந்த அஃபெக்டும் பண்ணாது.
okay
நீங்கள் பாட்டில் வந்து போகலாம், இங்கே குடியிருக்கலாம்.
ஓகே
இதை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் பார்க்குறேன். ஒரு பெரிய investment வாய்ப்பாக நான் இதை பார்க்குறேன்.
okay ஓகே
இங்கே நம்ம பணம் போட்டு வச்சிருந்தா இங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற வளர்ச்சிகளை நீங்கள் கேட்டிங்கன்னா கண்ணை மூடிட்டு இந்த இடத்துல நீங்கள் இடத்த வாங்குவீங்க.
ஓகே okay.
காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கம்மி விலையில் இருக்கிற இதை வந்து சாதாரணமாக ஒரு நாலு ஐயாயிரம் ரூபா சதுரடிக்கு மேலே போகும் அடுத்த ஏழு டு பத்து வருஷத்தில்.
ம் ம். ஓகே,
அந்த ஒரு காரணத்துக்காக நீங்கள் இங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம், சரிங்களா?
கண்டிப்பாக இது வாங்கலாம். ஓகே.
ஸோ ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஒரு சின்ன கையில் சின்ன இருப்பு கேஷ் இருந்தாலே இங்கே நீங்கள் வாங்கிடலாங்கிறது தான் என்னோட மெயின் பாயிண்ட்.
ம். ஓகே. ஸோ இதுக்கான வீடியோவோட பர்பஸ் ப்ளஸ் ஸோ எல்லோரும் வாங்கணும் அப்படிங்கிற தாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து நம்ம வந்து லான்ச்சுமே வந்து பண்ணியிருக்கீங்க.
அதுதான் நம்மளோட மெயின் பர்பஸ்.
சரிங்க சார். ஓகே, சுற்றி நமக்கு சரௌண்டிங் டெவலப்மெண்ட்ஸ் ப்ளஸ் நமக்கு இந்த சைட்டு எங்கே இருக்குது, ஸோ அக்சசபிலிட்டி அதை பற்றி சொல்லியிருக்கேன்.
சரிங்க, Chengalpattu பொறுத்த வரைக்குங்க இன்னைக்கு சிஎம்டிஏ வந்து சென்னையிலிருந்து அச்சரப்பாக்கம் வரைக்கும் கொண்டு போகிறதா ஏற்கனவே நியூஸ் இருக்குது.
ம். அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், இதை வந்து நீங்கள் இந்த வீடியோவில் ஒரு கிளிப்பிங் நீங்கள் பார்ப்பீங்க அதை பற்றி. இதை தவிர காட்ரேஜ் வந்து இங்கே ஒரு பெரிய கம்பெனியை இதை ஆரம்பிக்கிறாங்க, மேனுஃபேக்சரிங் யூனிட்.
ஓகே. ம் ஓஹோ ஓகே சார்.
பாலவாக்கம் ரோட்டில் ஒரு மேஜர் டெவலப்பர் ஒரு பெரிய ஃபார்ட்டி ஃபைவ் ஏக்கர் சைட்டை டெவலப் பண்ணுறாரு.
ம்
அதே மாதிரி சுற்றி பெரிய பெரிய டெவலப்பர்ஸ் எல்லாம் இங்கே வந்துட்டாங்க.
ஓகே okay
Big names have come to Chengalpattu.
okay okay okay
இதை தவிர பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செங்கல்பட்டோட க்ரோத் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
ஒன்று, இது வந்து சேட்டலைட் டவுன் ஆக போகுது, சரிங்களா?
ஆமாம் ஆமாம்.
ரெண்டாவது, இருபது வருஷத்துக்கு முன்னாடி பஸ் ஸ்டாண்டு கோயம்பேட்டில் இருந்தது, இப்போ கிளாம்பாக்கத்தில் இருக்குது.
ம் ம்
இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சென்னையினோட பஸ் ஸ்டாண்டே இங்கே தான், செங்கல்பட்டில் தான் இருக்கும்.
கண்டிப்பாக சார். ஆமாம் ஆமாம்.
மார்க் my words, இன்னைக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக இது நடக்கும் அடுத்த பத்து பதினஞ்சு வருஷத்தில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
நம்ம கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து five to seven minutes, புது collector office, district collector office புதுசாக ஒரு பஸ் ஸ்டாண்ட் போடுறாங்க, அங்கேருந்து செவன் மினிட்ஸ் டிரைவ் தான்.
Chengalpattu district collector ஆஃபீஸ்லேருந்து. okay. ம் ம் ஓகே.
நம்ம இது இருக்கு இல்லைங்களா, மெடிக்கல் காலேஜ் Chengalpattu, அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தும் டென் மினிட்ஸ் டிரைவ் தான்.
ஆமாம் சார். ஓகே.
நம்ம ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் அந்த சைட்டுக்கு வந்துடலாம்.
First ஓகே okay.
நிறைய பஸ்ஸஸ் இருக்குது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. ஏகப்பட்ட க்ரோத் ப்ராஸ்பெக்ட்ஸுங்க.
ம்
ஒரு அஞ்சு ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனி இங்கே இது பண்ணுறாங்க.
நம்ம சைட் சரௌண்டிங்கில் வருது.
ஆமாம், சைட் சரௌண்டிங்கில் அஞ்சு கம்பெனி வராங்க.
ஓகே ஓகே
நியர்லி தேர்ட்டி தௌசண்ட் பீப்புளுக்கு எம்ப்ளாய்மெண்ட் வரப்போகுது.
ஓகே ஓகே.
இதை தவிர நிறைய மெக்கானிக்கல் இண்டஸ்ட்ரீஸ், நிறைய கம்பெனி, ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன், இது எல்லாமே செங்கல்பட்டுக்கு வரப்போகுது.
ம் ம் ஓகே.
இதுக்கான ப்ரூஃப் நம்ம கிட்ட இருக்கு. நம்ம கஸ்டமர் சைட்டுக்கு வரும்போது நான் எல்லா கிளிப்பிங்ஸு, எல்லா கவர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட்ஸ்க்கும் நான் ப்ரூஃபே வச்சுருக்கேன், சரிங்களா?
புரியுது புரியுது. ஓகே. ம் ம் ஓகே.
இப்படி ஒரு இடத்துல இவரில் ஒரு கம்மி பட்ஜெட்டில் கிடைக்குமானா மிக மிக பெரிய கொஸ்டின் மார்க் தான் அது.
ம் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் மார்க்கு தான்.
பாலவாக்கத்தில்
ஸோ சென்னை சரௌண்டிங்கில் ஐ மீன் என்ன, இப்போ வெளியூர்லேருந்து இருக்கிறவங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் வந்து பார்க்கலாம். ப்ளஸ் இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு ஒரு இண்டிவிஜுவல் லோ பட்ஜெட்டில் இண்டிபெண்டன்ட் ஹவுஸ் பார்க்குறாங்களாலும் கட்டிக்கலாம்.
கட்டிக்கலாம்.
ஓகே.
ஒரு டபுள் பெட்ரூம் வீடு அறுநூறு அறுநூத்தம்பது சதுரடியில் கட்டிடலாம்.
ம் கட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு நமக்கு வந்து ப்ரைஸ் கிட்ட வந்து வந்துட்டோம். ஸோ நீங்கள் ஆல்ரெடி வந்து சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் ஆல்ரெடி வந்து ட்ராப் வந்து பண்ணியிருக்கோம். ப்ளஸ்ஸு கையில் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் இருந்தாலே வந்து போதும் அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு ஆஃபர் தான்.
ஆமாம் ஆமாம்,
இருந்தாலும் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக ஸோ ரேட்லேருந்து நமக்கு வந்து பெஸ்ட் ப்ரைஸ் வந்து பண்ணுறோன்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக
ஸோ என்ன ப்ரைஸ் வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து ட்ராப் பண்ணியிருக்கீங்க? ஸோ அதை வந்து ரிவீல் பண்ணிடுங்க.
சார். இந்த சைட்டில் வந்து நான் இனிஷியலாக போட்டிருந்தது ஃபார்ட்டி ஃபீட் ரோட்டில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடும் தேர்ட்டி ஃபீட் ரோடெல்லாம் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடும் போட்டிருந்தேன்.
ம் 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 ஓகே.
இன்னைக்கு ஒரு பெரிய ப்ரைஸ் ட்ராப், சரிங்களா?
ம் ஓகே ஓகே ஓகே.
சும்மா ஐம்பது ரூபா நூறுரூவா இல்லை, இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ரைஸ் ட்ராப், சரிங்களா?
பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு two fifty rupees offer.
ஆமாம், thousand four forty nine தான் என்னோட ஆஃபர் ப்ரைஸ், சரிங்களா?
Okay okay. சரிங்க சார்.
இதுக்கு நான் ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வாங்கி தரேன்.
ஓகே ஓகே.
உங்களுக்கு லோன் எலிஜிபிலிட்டி இருந்தால் போதும், ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் அட்வான்ஸ் இருந்தால் போதும், you can buy the property.
ம் okay.
One hundred percent loan பண்ணிடலாம் இந்த சைட்டுக்கு.
Super. Okay ஓகே. அப்போ நமக்கு ரிஜிஸ்ட்ரேஷனோட சேர்த்து ஒரு ஒரு டூ லேக்ஸ் பக்கம் ரிஜிஸ்ட்ரேஷனோட சேர்த்து அவ்வளோ கூட தேவை இருக்குது
அவ்வளோ கூட தேவைப்படாதுங்க. ஒரு one point two lakhs one point three lakhs இருந்தால் registration, advance plus loan process ஈஸியாக நீங்கள் வாங்கிடலாம், சரிங்களா?
இருந்தால் okay okay. ஸோ சென்னையில் எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஃபஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோன் இல்லை அந்த மாதிரி இதில் எப்படியா இருந்தாலும் ஒரு டூ டு த்ரீ லேக்ஸ் மாதிரி வந்துடும்.
கண்டிப்பாங்க போயிடும்.
பட் இது ஆமாம்
என்னன்னாலும் நீங்கள் லோன் கிடைச்சாலும் அட்லீஸ்ட் ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் நீங்கள் மார்ஜின் பண்ணி கட்டுற மாதிரி தான் இருக்கும்.
காட்டுற மாதிரி இருக்கும்.
இங்கே ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் இருக்குது, அசட் வாங்கிடலாம், சரிங்களா?
ஓகே, சூப்பர் சார். ஸோ நல்ல ஆஃபராக தான் வந்து கொடுத்துருக்கீங்க. ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைப் வியூவர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் சென்னை சரௌண்டிங் அண்டு சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு ஒரு அசட் மாதிரி வந்து பார்த்துட்டு இருப்பீங்க.
இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாட்டிலுமே வந்து பார்ப்பீங்க. ஸோ அவங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸில் ஸோ நல்ல ஒரு அசட்டாக வந்து மாறணும் அப்படின்னா ஒரு ஆன் ரோட்டில் ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட் தான் இது வந்திருக்கு. ஸோ சாரை வந்து மீட் பண்ணிங்க. ஸோ நல்ல ஒரு ஆஃபருமே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம எல்லா சைட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ பர்சனலாக நம்மளோட சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்து கால் பண்ணியே சொல்லியிருக்காங்க. மெயினாக அசட் ப்ளஸோட சர்வீசஸுமே வந்து நல்லாயிருக்கும். ஸோ இன்னொரு ஒரு இது சார், நமக்கு சைட் விசிட் இருக்குங்கிறது தெரியும்.
சார் ஒரு ஓகே, ஒரே ஒரு இதுதான், நம்மளுக்கு வந்து லிமிட்டட் பிளாட்ஸ் தான் இங்கே இருக்குது.
ஸோ அதை அதை பற்றி சொல்லிடுங்க. ஓ, இப்போ லிமிட்டட் யூனிட்ஸ் தான் இருக்குது.
சரிங்களா? ஆமாம், அதனால தயவு செய்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா என்கிட்ட தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே பிளாட்ஸ் இருக்குது.
ஓகே. ம் சரி, ஓகே ஓகே
நீங்கள் பார்க்குறீங்க உடனே வாங்கணும் அப்படின்னா வெறும் ஒரு ஃபோர்டீன் அண்ட் ஹாஃப் லேக்ஸ்க்கு நீங்கள் ஒரு பிளாட் வாங்கிடலாம்.
சரி, ஓகே
அதுக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் இருந்தால் போதும். ஆனால் limited availability தான் இருக்குது.
okay ஓகே ஓகே okay ஓகே ம்
கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கேப் விசிட் தரேன். நீங்கள் வந்து சைட்டை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நீங்கள் டிசைட் பண்ணலாம். சரிங்களா?
super sir. So limited units இருக்கிறதுனால ஸோ ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட்டு யார் வராங்களோ ஸோ நல்ல ஃபேஸிங்லேருந்து நல்ல ஒரு கார்னர் பிளாட் அந்த மாதிரி கூட அவைல் பண்ணி.
but ஹரியப் கண்டிப்பாக ஷுவராக பண்ணலாம். கார்னர்ஸ் எல்லாம் இப்போ இருக்குது, அவைலபிள் இருக்குது.
Super sir. Okay okay thank you sir.
சரிங்களா?
Thank you sir.
Thank you so much Mani, it's a pleasure.
Thank you sir. Thank you.